ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? இன்னைக்கு திரேஸ்புரம் மீன் மார்க்கெட்டில் இருந்து கானாங்கெழுத்தி மீன், இங்கே பாருங்கள், கானாங்கெழுத்தி மீன் வாங்கிட்டு வந்திருக்கு. இதை இன்னைக்கு குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். வாங்க, இதை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்ப்போம். க்ளீன் பண்ணி முதல்ல எடுத்துக்கிடுவோம். இதில் ஸ்லாம்பே இருக்காதா? ஆமாம், இதில் ஸ்லாம்பே கிடையாது போலன்னு. நான் இப்படி தான் க்ளீன் பண்ணுவேன். அருவமனை வச்செல்லாம் எனக்கு வெட்ட தெரியாது. சூப்பராக இருக்குது பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக அப்படியே ரத்தமாக இருக்குது. இப்போ வந்து இதை ரெண்டு துண்டாக போட்டுக்கலாம். ஓகே, மண்டை எங்கள் வீட்டில் நான் சாப்பிடுவ, இங்கராஜா நல்லா சாப்பிடுவான். சீயா சாப்பிடும்போது சீ சொல்ல மாட்டேக்க
அது வே- அது வச்சது இது கப்புனுது.
அப்படியா?
என்னக்கு உள்ள இப்படி இருக்கு?
ம் ஓகே, சூப்பராக வெட்டி எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், நீட்டாக வெட்டி எடுத்தாச்சு, ரத்தமாக இருக்குது.
இது கண்ணு மாதிரி இருக்கு.
வர்தினி, உனக்கு எத்தனை துண்டு வேணும்?
ம் பத்து.
பத்தா? பத்து நீ என்னைக்கு சாப்பிட்ட?
நீ வைக்கிற சொல்லுக்கு பத்து தானே வேணும்.
நான் வைக்கிற டேஸ்ட்டுக்கு பத்து சாப்பிடுவியா?
பத்து. ஆமா, நான் பத்து அரை மணி நேரத்தை சாப்பிடுவேன்.
ம்
இப்படி கிடக்கு. இதுல அப்படி என்னடா ருசி இருக்குமா? ஆ?
மண்டை தான் ருசியாக இருக்குமா. அம்மா மீன் சாப்பிட மாட்டேன்.
ஏன் நீங்க ஆட்டுக்கோழியா சாப்பிடுறீங்களோ?
ஆமாம், அண்ணன் சாப்பிடுவான், அப்பா சாப்பிடுவான்.
யாரு? அப்பா, அந்த குந்தாணி அப்பா.
எது குந்தாணி அப்பாவா?
அம்மா, குந்தாணி அப்பா வச்சா குந்தாணி அப்பா போகும்.
ம் ஓகேவா? சூப்பராக வந்துட்டா மண்டை? நீட்டாக க்ளீன் ஆயிட்டா?
மாமா மாசம் மொத்தம் சூப்பரா இருக்குமா.
ம் வாசம் அடிக்கா? ஓகே.
நீ வெத்துற வெத்துக்கு இது இந்த இந்த கத்தியா செய்ய வராது.
ம் இப்போ உங்க பாருங்க, நல்லா கழுவியாச்சு. சூப்பர் சூப்பராக மஞ்சப்பொடி உப்பு போட்டு கழுவிடலாம். போ, உப்பு கொஞ்சம் எடு,
நான் போறேன்.
இன்னும் கொஞ்சம் எடு. மஞ்சப்பொடி உப்பு போட்டு கழுவுனீங்கன்னா வீச்ச வாடை வராது. அவ்வளோதான், மீனை கழுவியாச்சு. வாங்க போய் குழம்பு வைப்போம். இப்போ குழம்புக்கு கரைச்சி வச்சிடலாம். மீன் குழம்புக்கு ஆச்சி எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். ஆச்சி மீன் குழம்பு மசாலா பத்து ரூபா பாக்கெட்டில் மூணு எடுத்துக்கேன். சரியா? இதை இப்போ கரைச்சிருவோம்.
கரைச்சி கூட்டி வச்சோன்னா மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும். இது வந்து வெறும் தேங்காய் மட்டும்தான், ஜீரகம் எதுவுமே போடலை, அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதோட போட்டுக்கிடுவோம். அலசி ஊற்றிக்கலாம். இப்போ இதை கரைச்சிக்கலாம். இது நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. ஓகேவா? இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். மீன் குழம்பை கரைச்சாச்சு, மசாலாவை கரைச்சாச்சு. இப்போ வந்து குழம்ப கூட்டி வச்சுருவோம். ஆனால் இந்த மீன் குழம்புக்கு என்ன அப்படின்னா கடைசியாக தாளிசம் போடக்கூடாது. ஃபஸ்ட்டே வெங்காயம் வெள்ளைப்பூடை வதக்கிட்டு மசாலாவை போட்டு அந்தால மீனை போட்டு கொதிச்ச உடனே ஆஃப் பண்ணிடணும். கடைசியாக நம்ம சாம்பார் அந்த மாதிரிலாம் வைக்கும்போது கடைசியாக தாளிசம் போடுவோம்ல, அந்த மாதிரி கிடையாது. ஓகேவா? வாங்க இப்போது குழம்பு தாளிச்சிடலாம். அடுப்பில் சட்டி வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றலாம். இதே நிறைய பேர் மீன் குழம்புக்கு வந்து தேங்காய் எண்ணெயில் செய்வாங்க. தேங்காய் எண்ணெயிலையும் செஞ்சு பார்க்கலாம் ஒரு நாளைக்கு எப்படி இருக்குன்னு. என்னடா அக்கா பெரிய சட்டியாக வைக்காவளே அப்படின்லாம் நினைக்காதீங்க. இந்த சட்டியில் வச்சாதான் எங்கள் ஃபேமிலிக்கு பத்தும். ஓகேவா? இப்படிக்கு நான் மீன் சாப்பிட மாட்டேன். மீன் குழம்புனா நல்லா சாப்பிடுவாங்க. மீன் இல்லைனாலும் குழம்பு இருந்தாலும் சாப்பிட்டுக்கிடுவாங்க. ஓகேவா? இப்போது பாமாயில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். நான் நல்லெண்ணெய் சத்தோடு தானே இருக்குது மீன் குழம்புக்கு. ஓகே, கொஞ்சமாக வெந்தயம், காயப்பொடி, காயப்பொடி இல்லை காலியாயிடுச்சு. ஓகே, அடுத்து வெள்ளைப்பூடு, வெங்காயம். ஓகேவா? இதை லேசாக வதக்கிடுவோம். என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, உங்ககிட்ட கருவேப்பிலை இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இது நல்லா ஒரு மாதிரி பளபளன்னு வந்துருச்சு, ப்ரௌன் கலரில். நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ அந்த தக்காளி வெங்காயத்துக்கு தகுந்தாப்புல கொஞ்சமாக உப்பு.
எங்கள் வீட்டு அடுப்படி வந்து ரொம்ப சின்னது, ஒரு ஆள் மட்டும்தான் உள்ளே போய் சமையல் பண்ண முடியும். அதனால தான் கரண்ட் அடுப்புலேயே உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன், வீடியோக்காக தான். சரியா? உள்ளே வந்து வீடியோ எடுக்க முடியாது, அதனால தான். இன்றைக்கி வந்து மீன் குழம்புக்கு நான் மாங்காய் போடலை, சாரி மன்னிச்சிடுங்க, மாங்காய் இல்லை, புளி ஊற்றலை. ஏன்னா தக்காளி போட்டிருக்கோம், மாங்காய் வேறு வெட்டி வச்சுருக்கோன்னா அப்போ புளி ஊற்றுனா ரொம்ப புளிப்பாயிரும். அதனால் இன்றைக்கி புளி ஊற்றாம தான் மீன் குழம்பு வைக்க போகிறோம். மாங்காய் இல்லாத அன்னைக்கு கொஞ்சமாக புளி ஊற்றிக்கலாம். இது நல்லா அப்படியே சுருண்டு நல்லா தக்காளியெல்லாம் மசிஞ்சு வரட்டும். இப்போ இது நல்லா வெந்துட்டு இங்கே பாருங்க, நல்லா மசிஞ்சிட்டு தக்காளியெல்லாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கிற மசாலா ஊற்றிடுவோம். ஊற்றியாச்சு. இது கொஞ்சம் உப்பு போடணும் குழம்புக்கு. ஓகேவா? திரும்ப வேணா போட்டுக்கலாம், கூடிடக்கூடாதுல்ல. குழம்பு கொதிச்சோன்னா மாங்காய் போட்டுடலாம். கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதி விழுந்துட்டு. கண்ணையா குழம்பு கொதிச்சிருச்சு.
ம்.
இப்போ மாங்காய் போட்டுடலாம். ஓகேவா? மாங்காய் ஒரு ரெண்டு நிமிஷம் கிடக்கட்டும், அப்புறம் மீனை போடுவோம். சரியா தங்கம்?
ம்.
எல்லாத்தையும் போட்டியா?
எல்லாத்தையும் போட்டேன், எதையாவது போட மறந்துட்டேன்னு பத்தியோ?
ம்.
குழம்பு மணக்கா மணக்கலையா வருது? நீ சூப்பரா மணக்கா
சூப்பர் முடக்கு. நீ நீ தான் போட்டியில ஜெயிக்க போறமா.
அடியா? சரி, சமையல் போட்டி வச்சா நான் ஜெயிச்சிருவேனா பாப்பா சொல்கிறா. சரி, கொதிக்கட்டும் இன்னும் கொஞ்சம் நல்லா. மாங்காய் போட்டு ரெண்டு நிமிஷம் ஆகிவிட்டது. ஓகேவா? உப்பு பார்த்துருவோமா? ஏன்னா மீனை போட்ட பிறகு உப்பு பார்க்க முடியாது, நான் மீன் சாப்பிட மாட்டேன். அதனால் இப்போவே பார்த்துருவோம்.
அம்மா சீக்கிரம் பாரும்மா.
இருள க ஊத வேண்டாமா, கை சுற்றும்ல. உனக்கு வயிறு பசிக்கா?
அம்மா.
ம், செமையாக இருக்கு.
அதனால சமையல் காடி சொன்னேன். சமையல் காடி ரொம்ப வேலை.
மீனை போட்டுருவோமா? ஓகே, இந்த கண்ணையா மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு அலசுறதுனால மண்டை இப்போ பார்த்தியா எவ்வளோ நீட்டாக க்ளீன் பண்ணியிருக்கேன் என்ன.
ஆ. ம்.
மஞ்சள் பொடி உப்பு போடுறோம்ல, அதனால் அந்த வீச்ச வாடையே இருக்க மாட்டேக்கு. ஆனால் நான் தான் சாப்பிட்டு பழகாமல் விட்டுட்டேன். பார்த்தீங்களா எப்படி இருக்கு? ஓகே, ஒரு அஞ்சு நிமிஷம் கரெக்டாக, ரொம்பலாம் இல்லை, அஞ்சு நிமிஷம் கிடக்கட்டும். அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ம் வாங்க மீன் வெந்துட்டான்னு பார்ப்போம். சூப்பராக வெந்துட்டு. இங்கே பாருங்கள், மண்டைக்கிட்டெல்லாம் தொலி கலரு தான். இங்கே பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு, ஜம்முன்னு இருக்கு. ஓகே, சாப்பிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா இருக்கா? குழம்பு தான் கொஞ்சம் தண்ணியாக போச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்படி வச்சாதாங்க எங்கள் ஃபேமிலிக்கு பத்தும். ஓகேவா? இப்போ ஆஃப் பண்ணிடலாம் குழம்ப, கிண்டக்கூடாது. சரி ஓகே, வாங்க சாப்பிட்றலாம். மண்டை போடவா கண்ணா?
வேண்டாம்.
ஆனால் கண்ணனுக்கு மண்டையாகவே வருது.
நல்லா அந்த புளியில் ஊற்றணும்.
ம் மாங்காய் மாங்காய் போடவா?
போடு.
ம்
போதும்.
சாப்பிடு. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
ம். ம் மீன் நல்லா அவிஞ்சிருக்கு.
அவிஞ்சிருக்கா?
ஆ.
டேஸ்ட்டாக இருக்கா?
டேஸ்ட்டாக இருக்குது.
அம்மாக்காக சொல்லாத, உண்மையை சொல்லு.
உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்குது.
மாங்காய்
வாங்க, நல்லா இருக்கு.
கறி நல்லா அவிஞ்சிருச்சு.
ம் அது கறி இல்லைடா, மீனுடா.
ஏதோ ஒன்று விடு.
கடைசியில் வச்சே பத்தியா எனக்கு ஆப்பு.
ஒண்ணுமே தெரியாம இவங்க என்ன சாப்பிட்டு ருசி சொல்றாங்க?
சரி, ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்களும் இதே மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். பாய்.